அர்ஜுன் மாமா சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எப்படி மாமா செட் ஆயிடுச்சா உங்களுக்கு? ஆ, எப்படி இருக்கு ஊர்லாம்?
ஆ சத்யா, ஓகே தான். நான் சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பாடு?
இங்கேயா அம்மாச்சி இட்லி தேங்காய் சட்னி சாம்பார் வச்சுருக்காங்க. இப்போ தான் சாப்பிட்டுட்டே உங்ககிட்ட பேசுகிறேன். ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கு அர்ஜுன் மாமா. நிஜமாவே ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஏன்னா மார்னிங் எழுப்பி விடுவீங்க, டீ காஃபி கொண்டு வந்து தருவீங்க, டைமுக்கு சாப்பிட சொல்வீங்க, சாப்பிட்டீங்களான்னு கால் பண்ணுவீங்க. ஸோ எல்லாமே ஓவரால் மிஸ்ஸிங் தான் மாமா.
ஆ நானும் தான் சத்யா. பாப்பா ரெண்டு பேரும் எங்க? அவங்களையும் ரொம்ப மிஸ் பண்றேன் சத்யா.
பிள்ளைங்க இன்னைக்கு மார்னிங் எழுந்ததுமே அப்பா எப்போ வருவாங்க அப்படின்னா ஒருத்தி ஒருத்தி அப்பா கிட்ட போகிறேன் அப்படின்னு சோஃபாவில் போய் பார்த்துட்டு ஏமாந்து திருப்பி வந்தா. ஆமாம் இல்லைம்மா, அப்பா ஃப்ளைட்டில் போட்டா போயிட்டாங்கல்ல அப்படின்னு அழகாக சொன்னா. ஆமாடி அப்படின்னு. எப்போ வருவாங்க அப்படின்னா வருவாங்கடி அப்படின்னு. சாக்லேட் வாங்கிட்டு வருவாங்களான்னு கேட்டா வாங்கிட்டு வருவாங்கடின்னு சொல்லி வச்சுருக்கேன்.
ஐயோ பாவம் இல்ல சத்யா, போயிட்டு சோஃபால தேடினாலோ? ஏன்னா மார்னிங் நான் அங்கே தானே உட்காந்துருப்பேன், அதனால தேடி போயிருப்பா போல சத்யா. ச்சே பாவம் இல்ல.
ம் ஆமாம் பாவம்தான், என்ன பண்ணுறது, ரொம்ப தான் மிஸ் பண்ணுறாளுங்க, என்ன செய்கிறது. சரி சீக்கிரம் ஒர்க்கை முடிச்சுட்டு வாங்க, இன்னும் ஒன் வீக்கில் வந்துடுவீங்கள்ல?
ம் பார்க்கலாம் சத்யா. ஒன் வீக் ஆகுதா ஒன் மந்த் ஆகுதான்னு எனக்கு சரியா தெரியல. ஆனால் வந்துடுவேன், ஒன் மந்த்துக்குள்ளே வந்துடுவேன். இது வரைக்கும் பாப்பா ரெண்டு பேரும் நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும், சரியா?
ஆ கண்டிப்பாக அர்ஜுன் மாமா.
சரி ஒர்க்குக்கு நான் கிளம்பியாச்சு. ஆ, போயிட்டு வரேன் Sathya. Eleven o'clock fresh fresh juice குடிச்சிரு என்ன. ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி வச்சனே, அம்மாச்சிட்ட கேளு. இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் தான் வச்சுட்டு வந்தேன். போமோகிரானேட் குடிக்கிறியா?
ஐயோ அது வேணவே வேணாமே.
ஆ ஏன் வேணாம்? ஆப்பிள்?
ஆஹா.
அதுவும் வேணாம்மா. லூசாடி நீ. ஏதாவது கோவா ஏதாவது எடுத்து சாப்பிட்றியா அப்போ?
ஆஹா ஐயோ.
ஏய் கிரேப்ஸ் அது ஜூஸ் போட்டு குடிடி.
No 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 fruits.
Sathya tension ஆகிடுவேன் பார்த்துக்கோ. விளாடாத சத்யா, நம்ம உன்னோட ஹெல்த்துக்கு தான் நான் சொல்கிறேன். என்ன எனக்காகவா நான் சொல்கிறேன்?
நீங்கள் எதுக்காக சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்.
இதுக்காக
சுட்டிக்காக தானே சொல்கிறீங்க, தெரியாதுன்னெலாம் நினைக்காங்க நினைக்காதீங்க. நம்ம சுட்டிக்காக தான் இவ்வளோ சொல்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சுட்டிக்காக ஒரு பக்கம் இருந்தாலும் நீயும் ஹெல்த்தியாக இருந்தா தானே சுட்டி ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆ கண்டுபிடிச்சிட்டேன், கரெக்டாக உங்கள் வாயிலிருந்தே வந்துருச்சு. அப்போது நான் சாப்பிட்டா சுட்டி ஹெல்த்தியாக இருக்கும், அதனால இப்போ என்ன சாப்பிட சொல்கிறீங்க?
மென்டல் மாதிரி பேசாத சத்யா. அப்போ நான் என்ன இப்போ மட்டுமா உன்னை சாப்பிட சொல்லிட்டு இருக்கேன்? நீ கன்சீவ் இல்லாத டைம்லலாம் உன்னை சொல்லவே இல்லை. சொல்லு, சாப்பிட சொல்லவே தானே எனி டைமுமே. சொல்லாத மாதிரி பேசுறா. இப்படிதான் கிறுக்கு மாதிரி பேசி என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்க. சரி பாய். ஆனா ஜூஸ் குடிச்சிடணும், நான் கால் பண்ணுவேன்.
ஐயோ ஃபாரின் போனாலும் ஜூஸ் போட்டு போட்டு குடிக்க சொல்லி படுத்துவீங்க போலயே.
அதுவும் கரெக்டாக பதினொரு மணிக்கு கண்டிப்பாக கால் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
பதினொரு மணிக்கு நான் கால் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீ குடிச்சு இருக்கணும், சரியா? குடிச்சிட்டேன்னு நீ சொல்லணும், சரியா?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
சத்யா விளாடாத. நான் வரும்போது நான் நிறையவே ஃப்ரூட்ஸ் வாங்கி தான் வச்சுட்டு வந்திருக்கேன். வரும்போது வீட்டில் ஒரு ஃப்ரூட்ஸ் கூட இருக்கக்கூடாது. இருந்துச்சு நான் அப்புறம் என்ன செய்வேன்னு தெரியாது.
என்ன அர்ஜுன் மாமா பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கீங்க அங்கே போய் உட்காந்துட்டு? ஆத்தி ம்
கண்டிப்பாக குடிக்காம மட்டும் இருந்தேன்னு வையேன், அம்மாச்சி கால் பண்ணி கேட்பேன், என்னம்மா சத்யா குடிச்சாளா இல்லையா, இல்லை அப்படியே வச்சிட்டாளா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பேன். பாத்துக்க, அவங்க மட்டும் குடிக்கலடா வச்சுட்டாடான்னு ஏதாவது சொல்லட்டும் அப்படி இருக்கு.
ஐயோ சரி, நான் கண்டிப்பாக குடிக்கிறேன். ஏன் இப்படி எப்போவும் நீங்கள் ஜூஸ் போட்டு வச்சுட்டு போவீங்க, இல்லைன்னா வீட்டில் இருந்தால் போட்டு தருவீங்க. இன்னைக்கு போடுறதே பெரிய வேலை, இதில் குடிக்கிறது அதை விட பெரிய வேலை. இதெல்லாம் எப்படி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சாவே எனக்கு பயமாக இருக்குது.
பயப்படாத பயப்படாத, அம்மாச்சி உனக்கு எல்லாமே இது பண்ணி தருவாங்க, நீ போட்டு மட்டும் குடிக்கிற வேலை தான்.
அதே சொல்லிட்டீங்க தானே?
ஆமாம் ஆமாம், ஓகே பாய் சத்யா.
ஆ பாய். அப்பா என்னடி ஏன் அழுதுட்டு வர?
அம்மா, இனியா தலையில அடிச்சு தள்ளி விட்டுட்டா. வலிக்கு.
சப்பா உங்கள் அப்பா இருந்தாவே பஞ்சாயத்து பண்ண முடியாது. இப்போ உங்கள் அப்பா வேற ஊருக்கு போயிட்டாரு. உங்களை எப்படி வச்சு சமாளிக்க போகிறேனே தெரில. அந்த எழுந்து அஞ்சு நிமிஷம் ஆகலை, அதுக்குள்ளே பஞ்சாயத்தை கூட்டிட்டாளுங்க. இங்கே பாரு இனியா, இதல்லையா இனியா அடிச்சாளா? அப்பாட்ட சொல்லுவோம், அழாத என்ன, சும்மா ஒயின் ஒயின் அழுதினா டென்ஷன் ஆகும். அதுக்காக தான் அம்மா சொல்கிறேன், ப்ளீஸ் அழாத. அம்மா சாப்பிட்டுட்டு இருக்கேன் ஃப்ரீயாக, நீ போய் விளாடு. எனக்கு இல்லைன்னா ஒரு மாதிரி மைண்ட் ஒரு மாதிரி ஆயிருக்கும், என் கத்திட்டே கிடந்தீங்கன்னா. அதுக்காக தான் அம்மா சொல்கிறேன். போறியா? போயிட்டு விளையாடுறியா?
அப்பாட்ட இனியாவ சொல்லி கொடுங்க, அப்பதான் போவேன்.
இப்போ அப்பா கால் பண்ணால் எடுக்க மாட்டார். அப்பா ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. இப்போ தாண்டி என்கிட்ட பேசிட்டு வைக்கிறாரு. நம்ம இப்போ கால் பண்ணாலும் அப்பா அட்டன் பண்ண மாட்டாருடி. சொல்கிறத கேளுடி நீயா, போடி ப்ளீஸ் டி, போ விளாடு. நீ போயிட்டு அப்பத்தா கூட இரு, இனியா கூட சேராத.
அப்போ இனியாவ அடி.
அவளை ஏண்டி அடிக்க சொல்கிற?
அவ என்ன தள்ளி விட்டா. அடி அடிமா.
இனியாவ அப்பா வேற வீட்டில் இல்லை, பாவம். பாப்பாவை அடித்தோன்னா அவளும் அழ ஆரம்பிச்சிருவா. அப்புறம் அப்பாட்ட சொல்லி என்ன அடிச்சுங்கிற மாதிரி சொல்லிடுவா. அதனால் வேணாம். அப்பா வந்தோன்னா அவள் என்ன என்ன பண்ணினாலோ ஒன்றை செஞ்சாலோ நீ சொல்லு, சரியா? நீ சொன்னா அப்பா பார்த்துக்குவாரு, ஓகேவா?
அப்பா எப்ப வருவாங்க?
டேய் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தாடி. ஏன்டி நீ வேற, ஏற்கனவே காலையில் பார்த்து திருப்ப உங்ககிட்ட சொல்லி நானே டயர்டாகி உட்காந்துருக்கேன். திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து அப்பா எப்போ எப்பான்னு கேட்காத, போடி போ.
அம்மா, அப்பாக்கு கால் பண்ணுங்க.
கால் பண்ண முடியாதுடா, அப்பா ஆஃபீஸ் போயிட்டாரு. கால் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டாரு. சரியா? அப்பா ஈவினிங் போல் வந்து நமக்கு அப்பாவே கால் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போதைக்கு நான் தரேன், நீ இனியாவை போட்டு கொடு. இனி அப்பா அடிச்சாப்பா அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொல்லி கொடுத்துரு. சரியா? அப்பா வந்து இனியாவை அடி வெளுத்திடுவாரு.
ம் ஓகேம்மா.
இப்போ போறியா?
அம்மா மொபைல் தாங்க, பார்க்கணும்.
வேணாண்டா தங்கம், அம்மா மொபைல் பார்த்துட்டு சாப்பிட்டா ஒரு மாதிரி நல்லா இருக்கும். சாப்பிட்டுட்டு ஃபோன்லாம் நீ பார்க்கக்கூடாது, ஓகேவா? நீ போ, உனக்கு டிவியில் வச்சு தரவா?
ம் ரிமோட்டு எனக்கு தான் வேணும்.
வாங்கடி அங்கிட்டு. அங்கே வந்தால் ரிமோட் சண்டையில் வரும். நீ எனக்கு வேணும்பா, அவ எனக்கு வேணும்பா. அந்த பஞ்சாயத்தை நீ எப்படி சாப்பிட? இனியா இதுலையா கொஞ்ச நேரம் இருங்கடி, நான் சாப்பிட்டுட்டு வந்து உன்னை உனக்கு நான் வச்சு தரேன்.
ஆ இப்பவே வச்சுட்டாங்க.
சத்யா. ஆ அம்மாச்சி, என்னடி அழுதுட்டு நிற்கிறான்? அங்கே அவ வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா இவ அடிச்சான்னு. உன்கிட்ட வந்து என்ன சொல்றா? என்கிட்ட வந்து அவ அடிச்சான்னு சொல்றா. பாத்தீங்களா? அப்ப ரெண்டுமே ஃப்ராடு தானே. அவ வந்து உங்ககிட்ட இவ அடிச்சான்னு, இவ வந்து அவ அடிச்சான்னு சொல்றா. எப்படியெல்லாம் போய் பேசுறாளுங்க பாருங்க அம்மாச்சி. ஆமாடி, அர்ஜுன் பேசினானா? சாப்பிட்டானாவா? வேலைக்கு போயிட்டானாவா? இப்போ தான் வந்து ஃபேஸ் பேசினாங்க. அம்மாச்சி ஒரு ஹெல்ப்பு, இவளை தூக்கிட்டு போறீங்களா? சாப்பிட்டு வந்து நான் பார்த்துக்கிறேன். மாமா சாப்பிடல, என்னம்மா பண்ணிட்டு இருந்தா? வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல நான் கொடுத்து. இனியா வா.
இதழியா.
ஐயோ, உங்க பேர் இதழ்யாவா? மாற்றி சொல்லிட்டேன்டி.
அம்மாவும் எப்ப பாரு இனியா இனியாங்கிறாங்க, நீங்களும் பாட்டையும் இனியா இனியா. இதழியா சொல்ல மாட்டீங்களா?
அடடே தங்கப்பிள்ளை, பாரு சத்யா, உன் பிள்ளைக்கு குவா வந்துட்டு. ஐயோ தங்கத்தை எல்லாருமே இனியா இனியான்னு என்னதான் பண்ண? இதழ்யான்னு இனிமே கூப்பிடு சத்யா. என்ன சத்யா, அம்மாவே கூப்பிட சொல்லிட்டேன் இதழ்யான்னு கூப்பிடுன்னு. ஓகேவா? இதழ்யா பாட்டியும் கூப்பிடுறேன்னா. ரொம்ப விவரம் தான் அம்மாச்சி, ரொம்ப விவரமா பேசும். ஏ அப்பா, அவங்க அப்பா வந்தோன்னே ஊருக்கு வந்தோன்னே என்னென்ன கம்ப்ளைண்ட் பண்ண போறாளுங்களோ தெரியல. நானும் கூட அடிச்சேன்னு சொல்லுவாளுங்க சத்யா இவளுக. கண்டிப்பா நான் அடிச்சேன் குத்துனே கிள்னே என்னென்ன உதச்சேன் சொல்லணுமோ அவ்வளோத்தையும் சொல்வாளுங்க பாருங்க. அதான் அதான் அப்பாங்காரன் அப்படியே நம்புவான். நம்புனா நம்பட்டும் அம்மாச்சி. ஏய் வா, அப்பத்தா விளையாட்டு காமிக்கிறேன், வாங்க வெளில போகலாம், தோட்டத்து பக்கம் போலாமா? அம்மா சாப்பிடட்டும்டி, வாடி. அம்மாட்ட வந்து நான் என்னன்னு அழுதுட்டு இருக்க, வாடி.
நிஜமா தோட்டத்துக்கு போலாமா அப்பதான்? இனியா வரக்கூடாது.
இதுதான் இதுதான் அம்மாச்சி பிரச்சனை. ஏன் அம்மாச்சி இவ இப்படி பண்றா? அம்மா மட்டும் போனா அவ வராம இருப்பாளா? அவ உன் அக்கா தானே, வராம எப்படி இருப்பா? வாடி, அவளும் தான் வருவா. இது ஒரு ஆளுக்கு நல்லா கத்து வச்சிருக்கா அம்மாச்சி, எதுக்கு எடுத்தாலும் சீனுங்கிறது அப்படியே. அதான் அதான் நல்லா கத்து தான் வச்சிருக்குது. வா, அவங்க அப்பங்கார அப்படித்தான் சின்ன பிள்ளையில பண்ணுவேன். அவங்க அப்பங்கார கூட பரவாயில்ல, அத்தைக்காரி இருக்கா பாரு வசந்தி, அவ இப்படி தான் பண்ணுவா, அதே மாதிரி தான் பிள்ளையும் பண்ணுதுவாரு. வாடி வா.
வா. அப்பதான் பாவண்டி, தூக்கவே சொல்லாதடி. இருக்கட்டுமா, நான் தூக்காம அப்புறம் யாரு தூக்குறது? அப்பா.
எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேங்கப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வரேன்னு சொல்லவே இல்லை. ஏப்பா சர்ப்ரைஸ் பண்ணுறீங்களா? சொல்லியிருந்தேன் ஏதாவது சமையல் பண்ணியிருப்பேப்பா. நான் உப்புமா செஞ்ச வாக்கிலே இருக்கேன்.
என்னம்மா மார்னிங் டிஃபன் எப்ப பாரு இந்த உப்புமாவே தான் செய்வியா? என் மாப்பிள்ளைக்கு வேற எதுவும் செஞ்சு தர மாட்டியா? பாவம் இல்ல, எந்த நேரம் பாரு அதே தானா? ஏன் நிறைய தான் வேற ஏதாவது செஞ்சாதான் என்னவா? என்னம்மா உனக்கு அதையே நினைச்சிட்டு இருக்க நீ?
அப்பா செய்ய சொல்கிறதே அவர் தான். அவருக்கு அதுதான் பிடிக்கும். மேக்சிமம் அவர் அதை தான் கேட்பாரு. அதனால தான் நான் செய்கிறேன். நானாக ஒன்றும் செய்யலை.
என்னம்மா சொல்ற? மாப்பிள்ளைக்கு அதுதான் பிடிக்குமா? ஐய, இந்த உப்புமாவா? அதையா சாப்பிடுவாரு மனசே? நம்பவே முடியல. அதுதான் பிடிக்கும்னு வேற சொல்ற.
ஆமாப்பா, அதுதான் பிடிக்கும்.
என்னமோ போ, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் எப்ப பாரு உப்புமா உப்புமாங்கவும் தான் நான் இப்ப கேட்டேனே. சரி இந்தம்மா இதை புடி.
ஆ ஸ்நாக்ஸ் அன்னைக்கு தான் வாங்கி கொடுத்து விட்டதே நான் இன்னும் சாப்பிட்டு முடிக்கல. அதுக்குள்ளே ஸ்நாக்ஸா? ஏன்ப்பா நீங்கள் வேற சும்மாவே இருக்க மாட்டேங்கப்பா, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிடுறது.
மா ஸ்நாக்ஸ் எல்லாம் இல்லை, இந்தா.
கொண்டாங்க பார்ப்போம் என்ன இருக்கு. என்னது இது? ஆ அப்பா என்னது இது? அப்பா ஜுவல் செட்டுப்பா. கவரிங்கா?
ஆ கவரிங்கா தங்கமான்னு பாரு.
நைன் ஒன் சிக்ஸ் போட்டிருக்கு. அப்பா தங்கம் தான்.
அப்புறம் அப்பா கிட்ட கவரிங்கான்னு கேக்குறா. நல்லா இருக்கா உனக்கு இந்த மாடல்லாம் பிடிச்சிருக்கா?
இது எங்கேயோ பார்த்துருக்கனே இந்த டிசைன். அப்பா இதே மாதிரி நம்ம சோனி கிட்ட இருக்கு. அவ போட்டு நான் அந்த டிசைன்லாம் பார்த்துருக்கேன். அவகிட்ட நான் சொல்லுவேன் அடிக்கடி, அழகா இருக்குடி உன்னோடது அப்படின்னு. அதே மாதிரியே இருக்குப்பா அந்த செட்லாம்.
பிடிச்சிருக்கா? சோனி கிட்ட மட்டும் இல்ல, சோனியோடதே தான்.
சோனியோடதா? அவளோட நகை அதெல்லாம் ஏங்கப்பா இங்கே கொண்டுட்டு வந்திருக்கீங்க அவளோட நகை எல்லாத்தையும்?
ஆ அஞ்சு, வேற எதுக்காக வந்தேன்? வேற எதுக்காகவும் இல்ல, அப்பா சோனி எல்லா நகையும் விற்கிறதா அருண் சொல்லிட்டு இருந்தான், சோனியா அருண். சரி யா போய் எங்கேயாவது விற்கணும், நாம வாங்கி அஞ்சுட்ட கொடுத்துடலாமே, அஞ்சு போட்டுக்கிறோம்ல அப்படின்னு வாங்கினேன். ஆனா சோனிக்கு மனசே இல்லை கொடுக்க. சரி தெரிஞ்சவள்கிட்ட தானே இருக்கு அப்படின்னு கொஞ்சம் மனசை தேத்திக்கிருச்சுப்பா. வித்துட்டு அவங்க ஏதோ லேண்ட் வாங்க போறாங்களாம், அதான் கொடுத்துச்சு. அதாம்மா நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்டேன்.
அப்பா தப்புப்பா இது.
எதுமா தப்பு?
அவ ஃபீல் பண்ணி கொடுத்துருக்கா, நகையை கொடுக்க மனசே இல்லாமல் வேற கொடுத்துருக்கா. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் அதை வாங்குறது தப்புப்பா. அது எப்படிப்பா அவள் ஃபீல் பண்ணும்போது நகையை நீங்கள் வாங்க மனசு வந்துச்சு உங்களுக்கு? என்னதான் இருந்தாலும் அப்படி பண்ணக்கூடாது இல்லையா? அவங்க வேற எங்கேயோ சேல் பண்ணால் அது வேறப்பா. ஆனால் சேல் பண்ணதை நீங்களே வாங்கினா அது ரொம்ப தப்புப்பா. பையனோட அது நீங்கள் வாங்கி என்கிட்ட கொடுத்தா, ஏற்கனவே என்னை ஜுவ ஜுவல்ஸ் போட்டு தான் கட்டி கொடுத்தீங்க, திரும்பவும் இதை வாங்கிட்டு வந்து என்கிட்ட தரது நல்லதே இல்லைப்பா. ஆ சோனிக்கிட்டே கொண்டு போய் கொடுத்துருங்க.
ஆமா அந்த நகையெல்லாம் உனக்கு வேண்டாமா?
உனக்கு பிடிச்சிருக்குல்ல, வச்சுக்கோம்மா. நீ அப்பா தானே வாங்கி தரேன்.
வாங்கி தர்றது நீங்கள் தான். இதை நான் எப்போவாவது ஃபங்க்ஷனுக்கு நான் போட்டேன்னு வைங்க, சோனி முன்னாடி போடவும் வாய்ப்பு வரும். அப்போது அவள் பார்த்து ஃபீல் பண்ணி அழுதா அது எனக்கு தானேப்பா கஷ்டமாக இருக்கும். அவளோடதை நாம் போட்டுட்டு தெரிஞ்சா எப்படி இருக்கும் அவளுக்கு? அது தப்புப்பா, எனக்கு வேண்டாம், அவகிட்டே கொடுத்துருங்க. பாவம், எனக்கு வாங்கி தர மாதிரி அவளுக்கு அமௌண்ட்டை கொடுத்துட்டு நீ இதையும் கொடுத்துருப்பா.
அட நீ வேறம்மா.
இல்லைப்பா, நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே இது புரியும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
என்ன நீ ஆசையா உனக்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோன்னு கொடுத்தா வேணாம் வேணான்னு இப்படி கொடுக்க சொல்லிட்டே இருக்க. அட போம்மா.
அது தப்புப்பா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கொண்டு போய் அவகிட்டே கொடுங்க, பாவம்.
இல்லம்மா, நான் வாங்கி கொடுத்த மாதிரி இருக்க கூடாதுல்ல, பெரியவனுக்கு தெரிஞ்சா சங்கடம். நான் கொடுத்துட்டு நான் காசை வாங்கிக்கிறேன், கொண்டா.